வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, நாளை பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை பலரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அற்புதமான நாள், சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் தங்கம் வாங்குவதற்கு உரிய நாளாக பார்க்கப்படுது. அது இல்லாமல் எந்தெந்த பொருள் வாங்குறோமோ அது மென்மேலும் பெருகும், மங்களகரமான காரியங்கள் செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். அதை பொறுத்து நம்ம இந்த பதிவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, நாளை தங்கம் வாங்குவதற்குண்டான சிறந்த நேரம் என்ன, இல்லை தங்கம் வாங்க முடியாதவங்க வேறு எந்தெந்த பொருட்களை வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் நாளை செல்ல வேண்டிய கோவில்கள். நீங்கள் தங்கமே வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் சொல்லக்கூடிய கோயில்களுக்கு போனீங்கன்னா தங்கம் வாங்கும்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை விட பல மடங்கு யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்ப்போம். இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அட்சய திருதியை எந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அட்சய திருதி அன்று தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கினால் அது இரட்டிப்பாக வளரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இருக்கப்பட்டவர்கள் தங்கம் வாங்குறாங்க, இல்லாதவங்க தங்களால் இயன்ற பொருட்களை வாங்குவது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். பலர் பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, கார் உள்ளிட்டவற்றை வாங்குறது வழக்கம். அது போல தான் சிலர் இது வாங்க முடியாதவங்க, தங்கம் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக நாளை வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் மறந்துடாதீங்க, கல்லுப்பு. முதல் முதல் நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பாக இருப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா இது மகாலட்சுமி தா தாயாரின் ஒரு மகாலட்சுமி தாயாரின் கடாட்சியம் பொருந்திய ஒரு பொருள் தான் இந்த கல்லுப்பு. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையில இந்த அட்சய திருதி வருது. வெள்ளிக்கிழமைனாவே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். அதுவும் அட்சய திருதியை இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கனால மிகவும் சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. அதனால தங்கம் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, கல்லுப்பை வாங்கி வைத்து விடுங்கள். நாளை முதல் முதலில் நீங்கள் செலவு செய்வது கல்லுப்பிற்காக இருப்பதா இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அந்த வகையில் அட்சய திருதியை அப்படின்னா உங்களுக்கு முழு பலனையும் பெறுவதற்கு இன்னும் சில பொருட்கள் வாங்குறது மேலும் உங்களுக்கு அது அதிக பலன்களை கொடுக்கும். அது என்னென்னன்ற முழு விவரத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்ப்பிறை திதியே அட்சய திருதியை என அழைக்கப்படுதுங்க. அட்சயம் என்றால் பொருள் வளரும் என்பது ஐதீகம். இந்த நாளில் தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தற்போது தங்கத்தின் விலையை பற்றி உங்களுக்கே தெரியும். எல்லோராலும் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ தற்பொழுது விலை இல்லை. இதற்கு பதிலாக நாம் இப்போ நம்ம சொன்ன மாதிரி கல்லுப்பு வாங்கலாம், அல்லது அரிசி வாங்குங்க, இல்லைன்னா ஆடைகள் வாங்குங்க, ஆடைகள் வாங்குங்க, இல்லைன்னா சிறிய பாத்திரங்கள், உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பாத்திரங்களாவது வாங்குங்க.
இதெல்லாம் நமக்கு எந்த வகையில் இங்கே இது யூஸ்ஃபுல் ஆகும், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குறது நமக்கு எப்படிலாம் வந்து நமக்கு அந்த யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது போல் வாங்கக்கூடிய பொருட்கள் நம்ம தங்கத்திற்கு நிகரான பலனை தரக்கூடியது தான் இந்த பொருட்கள் எல்லாமே. இதெல்லாம் வந்து இறைவனின் கடாட்சியம் பொருந்திய ஒரு பொருட்கள். இந்த நாளில் இந்த தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி கூட வாங்கலாம். வெள்ளியும் வாங்க முடியாதவர்கள் இந்த மாதிரி பொருட்களை வாங்குறது அதற்குண்டான யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதி அன்று தானம் கொடுப்பது ரொம்ப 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 நல்லதுங்க. அது வஸ்திர தானமாக இருந்தால் இன்னும் சிறப்பு, அன்னதானம் அன்னதானம் கொடுப்பதாக இருந்தால் மிக மிக சிறப்பு. இத்தனை சிறப்புகளை கொண்ட அட்சய திருதியில மே பத்தாம் தேதி எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடியுதுன்னா, அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு, மே பத்தாம் தேதி நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு தொடங்கி மறுநாள் மே பதினொன்று மே பதினொன்று காலையில் ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரைக்குமே உங்களுக்கு நேரம் இருக்குது. அட்சய திருதியை நேரம் இருக்குது. இந்த அட்சய திருதி நாளில் சுப முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா, காலை, அதாவது மே பத்தாம் தேதி காலை ஐந்து முப்பத்தி மூணு மணி முதல் ஏழு மணி பதினேழு நிமிடம் பதினான்கு நிமிடம் வரை சுப முகூர்த்த தினம், சுப முகூர்த்த நேரம். சரிங்களா? அமிர்த முகூர்த்தம் நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை. மதியம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் முதல் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை அமிர்த முகூர்த்த நேரம். சரிங்களா? மாலை மாலை எடுத்துட்டிங்கன்னா ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி ரெண்டு நிமிடங்கள் வரை. சரிங்களா? இதெல்லாமே சிறிய முகூர்த்த நேரங்கள். இந்த நேரங்களில் தங்கம் உள்ளிட்ட பொருட்களை தாராளமாக வாங்குறது மேலும் அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, இப்போ இந்த நாளில் செல்ல வேண்டிய கோவில்கள், நீங்கள் தங்கமே வாங்கலினாலும் பரவாயில்ல, தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லைங்க, ஆனால் அதற்கு உண்டான அனைத்து பலனையும் நான் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா தங்கமும் வாங்க வாங்க கூட வேண்டாம், இல்லை இந்த பொருட்கள் கூட வாங்க வேண்டாம். நீங்கள் கோவில்களுக்கு செல்வது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த தினத்தில் நாளை வெள்ளிக்கிழமையில நீங்கள் செல்ல வேண்டிய முக்கியமான சில கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்கன்னா தங்கம் வாங்குவதற்கும் வெள்ளி வாங்குவதற்கும் இப்போ நம்ம சொன்ன இந்த பொருட்கள் வாங்கியதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களை விட பல மடங்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த கோயிலுக்கு இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு நாளைக்கு சென்று மனதார வழிபடுவது உங்களுக்கு பல மடங்கு பலன்களை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷ்ணு பகவான் கோவிலுக்கு செல்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மனதார வழிபட்டு வர வேண்டும். அடுத்து கங்கையை கடவுளாக வழிபடக்கூடிய கங்கோதிரி கோவில்களுக்கு செல்வது மேலும் அற்புதமான பலன்களை கொடுக்கும். நாள் முழுக்க நாளைக்கு விரதம் இருந்து மாலையில் யமுனை, கங்கை, சரஸ்வதி சிலைகள் உள்ள கோவில்களை வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாளை முழுதும் விரதம் இருந்து மாலையில் யமுனை, கங்கை, சரஸ்வதி சிலைகள் உள்ளக்கூடிய கோவில்களில் வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த அட்சய திருதியை நாளில் அன்னதானம் மறக்காம அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுத்துருங்க. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவு ஒருத்தருக்காதும் அன்னதானம் கொடுத்துருங்க. வஸ்திர தானம் சரிங்களா, உங்களால் முடிஞ்ச யாராவது ஒருத்தருக்கு ட்ரெஸ் எடுத்து தரதா இருந்தால் கூட தாராளமாக எடுத்து கொடுங்க. ஏன்னா நாளை அட்சய திருதி நாள் இந்த எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகள், கொடுக்கக்கூடிய தானங்கள் உங்களுக்கு பல மடங்கு பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நீங்கள் தங்கம் வாங்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன இந்த நேரங்களை பயன்படுத்தி தங்கம் வாங்கினீங்கன்னா மேலும் அதிகமாக தங்கம் சேர்வதுக்குண்டான அனைத்து யோகத்தையும் பெறுவீர்கள். இது போன்ற அவ்வப்போது வரக்கூடிய முக்கியமான சிறப்பான நாள்களை நம்ம தவற விடாமல் அந்த நாட்களில் மேற்கொள்ளக்கூடிய பரிகார முறைகள், வழிக வழிபாட்டு முறைகள் மற்றும் இது போன்ற தானம் கொடுக்கும் முறைகள் இதெல்லாம் சரியாக யாரெல்லாம் பின்பற்றி செய்கிறார்களோ அவர்கள் அந்த இறைவனின் அருளை முழுமையாக பெறுவார்கள். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய முழு பலனையும் அந்த குடும்பமே அந்த குடும்பத்திற்கே சென்றடையும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் இந்த வருடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த அட்சய திருதியை நாள் சிறப்பாக வெள்ளிக்கிழமை வந்து அமைஞ்சிருக்குது. வெள்ளிக்கிழமை அமைந்திருப்பது மிக மிக சிறப்பு, கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இந்த நாளில் தவறாமல் அனைவரும் மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று வழிபடுவது அவசியம் அவசியம். தவறாமல் மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று மனதார நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ வறுமையில் இருந்தீங்கனாலும் சரி, நாளை நாள் தவறாமல் மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று வழிபடுவது அற்புதமான யோகத்தை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்து இது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஆன்லைனில் பல மணி நேரம் செலவிட்டுறீங்க, கொஞ்ச நேரம் நம்ம சேனலுக்காக செலவிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் மூலமாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்கு இது போன்ற மேலும் அற்புதமான தகவல்கள் தனிப்பட்ட முறையில் வழங்கப்படும். ஆகவே ஜாயின் பட்டன் மூலமாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.